Parangikai Pal kootu எப்படி பண்ணுறது பார்ப்போம் வாங்க. பரங்கிக்காய் பால் கூட்டுக்கு பரங்கிக்காய் நல்லா இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதை ஃபஸ்ட்டு வேக வைக்கணும். ஒரு உருளியில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த பரங்கிக்காயை போட்டு வேக வைப்போம். இந்த பரங்கிக்காய் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதனால் சீக்கிரமாக வெந்துடும். பரங்கிக்காய் வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு மூடி தேங்காய், அரை கிலோ பரங்கிக்காய்க்கு ஒரு மூடி தேங்காய், 2 பச்சை மிளகாய், ஒரு வெத்த மிளகாய், இதை நம்ம நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துப்போம். பரங்கிக்காய் வெந்துட்டு இருக்கும்போதே கொஞ்சம் உப்பையும் போட்டுருவோம். அதோடு நல்லா சேர்ந்து உப்பு சேர்ந்துரும் பரங்கிக்காயில். விழுது ரெடியாக இருக்குது. பரங்கிக்காய் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். வெந்திருக்கு. இன்னும் ஒரு 1 மினிட்ல ஃபுல்லாக விழுதை கொட்டிடலாம். இப்போ அரைச்ச விழுதை கொட்டி நல்லா கலரலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா அலம்பி நல்லா சுற்றி ஃபுல்லாக கொட்டி விட்டுறலாம். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். அரிசி மாவு கரைச்சி கொஞ்சம் விடலாம். இது வந்து நல்லா கெட்டிப்படும் கூட்டு. இப்போது ஒரு ஸ்பூன் வெள்ளைப்பொடி எடுத்து அப்படியே மலைச்சாரல் மாதிரி பர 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 பரன்னு அப்படியே தூவி விடலாம். ரொம்ப நல்லா இருக்கும் இது. உங்கள்கிட்ட வெள்ளை பொடி இல்லைன்னாக்கா வெல்லம், கட்டி வெல்லமே போட்டுக்கலாம், கரைஞ்சிரும் சீக்கிரம். இதை நம்ம கடைசியாக ஒரு காய்ச்சின பால் ஒரு அரை கிளாஸ் விட்டு நல்லா கலரி எடுக்கலாம். இதுதான் பரங்கிக்காய் பால் கூட்டு. தேங்காய் பால், நம்ம பசும்பால் எல்லாம் சேர்ந்து வெல்லத்தோட சூப்பர் டேஸ்டி பரங்கிக்காய் பால் கூட்டு is ready. Thank you.